ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மிக மிக அவசரமான செய்தியை கூறவே உன்னை தேடி உன் முருகனப்பா நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய உயிரான துணை உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு என்ன செய்து கொண்டு வருகிறார் என்று உனக்கு தெரியுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களை பற்றி உனக்கு எப்பொழுதுதான் புரிய போகின்றது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசம் வைத்து உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு போகின்றாய்? மற்றவர்களின் மீது முழுமையான பாசம் வைத்துவிட்டு ஏதாவது பிரிவு ஏற்பட்டால் நான் தான் தவறு செய்து விட்டேனா என்று, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று உன்னை நீயே வெறுத்து கொள்கின்றாய் தங்கமே. இப்படித்தான் உன்னுடைய துணையும் தானாகவே உன் புகைப்படத்தை வைத்துக்கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கின்றார். நான் என் துணையின் மீது இவ்வளவு பாசம் வைத்தேனே, நான் ஏன் பிரிந்து வந்தேன் என்று உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு புலம்பிக் கொண்டும் அழுது கொண்டும் இருக்கின்றார் தங்கமே. அவருடைய முகம் முழுவதும் மிகவும் மாறிப்போய் இருக்கின்றது. முகத்தில் சோர்வும் கவலையும் நிறைந்து இருக்கின்றது. உன்னுடைய அன்பிற்காக அவர் ஏங்கி நிற்கின்றார். அவர் உன்னிடம் முழுமையான அன்பை பெற வேண்டும் என்று நினைக்கின்றார். உங்கள் இருவரையும் காலம் பிரித்து வைத்தாலும் அந்த காலத்தை மாற்றி உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை உனக்கானவர் மட்டுமே இந்த ஜென்மத்தில். யார் தடுத்தாலும் சரி, அவர் உன்னை தேடி வந்து விடுவார். எல்லோரும் இங்கு வாழ்க்கையில் ஜெயித்து விட முடியாது. அதற்கென்று காலமும் நேரமும் அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டும். அந்த நேரத்தையும் காலத்தையும் உனக்கு சாதகமாக நான் தருகின்றேன் தங்கமே. உன்னவருடன் நீ சேர்ந்து வாழ்ந்து விடுவாய். கூடிய விரைவில் நீயும் உன்னுடைய துணையும் இணையத்தான் போகிறீர்கள். நன்றாக வாழ்வீர்கள். ஏனென்றால் உங்களோடு இருப்பது உன் அப்பன் அல்லவா? உங்கள் இருவரையும் நான் நிச்சயம் பாதுகாத்து விடுவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.